Dr. syed Ibrahim அவர்கள் உரையாற்றுவார்கள்.
In the name of the Almighty, most gracious and most merciful. இன்று உங்களோடும் இங்கு கூடியிருக்கும் மௌலவி மற்றும் பெரியவர்கள் இவர்களோடு சேர்ந்து நானும் உங்களோடு இந்த விழாவில் கலந்து கொள்வதில் மிகவும் சந்தோஷப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று இந்த 25வது ஆண்டு வெள்ளி விழா கொண்டாட்டத்தில் இந்த ஒரு சிறப்பு மலரை வெளியிடுவதற்காக என்னை அழைத்த என்னுடைய நண்பர் மீரா நூரி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வரும்பொழுது நான் உங்கள் கூட பேசுவேன் என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் இங்கு கூடியிருக்கும் கூட்டத்தை பார்த்தால் நிறைய ஆண் மக்களும் இருக்கிறார்கள், அதை விட 3 மடங்குக்கு பெண் மக்களும் இருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் நாம் ஏதாவது ஒரு செய்தியை இவர்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு நான் நினைத்தேன். ஸோ அதன் விளைவாக இன்று பெண்கள் கல்வியை பற்றி ஒரு 5 நிமிடம் குறுகிய நேரம்தான் பேசலாம் என்று நான் நினைக்கிறேன். பெண்களுக்கு கல்வி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் அது மார்க்க கல்வி மட்டும் இஸ்லாம் சொல்லலை, எல்லா கல்விகளையும் தான் சொல்லுது. நல்ல பிரயோஜனமான எல்லா கல்விகளையும் பெண்கள் கற்றுக்கிடணும். மார்க்க கல்வியை மட்டுமல்ல, மார்க்க கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும், ஒரு சமுதாயம் நல்லா இருக்கணும், அந்த கற்றவர்கள் நல்லா இருக்கணும், ஊர் உலகம் நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு குடும்பத்திலும் உள்ள பெண்கள் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது சிறு வயதிலிருந்தே அந்த மார்க்க கல்வியை அவர்களுக்கு கொடுத்து விட வேண்டும். அவ்வாறு கொடுத்து அவர்களை நல்ல ஒரு ஈமான்தாரிகளாக்கி நல்ல ஒரு முஸ்லீம்களாக்கி இருந்தோம் அப்படின்னா அந்த குடும்பம் நல்லாயிருக்கும், அவங்க போய் சேரக்கூடிய குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கும். அவங்கள வச்சு அந்த போகிற குடும்பத்திலையும் இஸ்லாத்தை எடுத்து சொல்வார்கள், நல்லதுகளை எடுத்து சொல்வார்கள், வழிபடுத்துவார்கள், குழந்தையை நல்ல முறையில் வளர்த்தெடுப்பார்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நம்ம வந்து பெண்கள் வந்து படிச்சுட்டு வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து அது தவறு. 10ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் படிக்க வைப்பேன், 8ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் படிக்க வைக்கேன், அதுக்கப்புறம்லாம் படிக்க போகக்கூடாது, நீங்கள் வீட்டில் தான் இருக்கணும் அப்படிங்கிற காலங்கள் போயிட்டு, இஸ்லாமும் வந்து நீங்கள் படிச்சுட்டு வீட்டில் இருங்கன்னு சொல்லலை. இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, படிப்பை வந்து அறிவை வந்து கல்வியை வந்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சமமாகத்தான் சொல்லுது. எல்லாருமே கல்வி கற்க வேண்டும் தான் சொல்லுது. அந்த கல்வி கற்பதற்கு நீங்கள் பெரிய எஃபர்ட் எடுக்கலாம், அதுவும் வந்து நன்மைக்கு தான், நன்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுது. நீங்கள் சீனா போனாலும் கல்வியை கற்று வாருங்கள்னு தான் சொல்லுது. ஸோ கல்வியை கற்றுக்கொள்வதற்கு நீங்கள் எந்த நாடுக்கு வேணாலும் போகலாம், போய் நல்ல முறையில் கல்வியை கற்றுட்டு வாங்க அப்படின்னு சொல்லுது. அதை அந்த காலத்தில் வாழ்ந்த பெரியவர்களும் அதை நிரூபித்து நம்மளுக்கு காமிச்சிருக்காங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்த காலத்தில் வந்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய மனைவி பெரிய ஒரு யூனிவர்சிட்டியாக அவங்க இருந்தாங்க. அவங்கள்ட்ட வந்து இஸ்லாமத்தை பற்றி நல்ல அறிவு இருந்தது. அவங்க பொலிட்டிக்கல் டவுட்ஸ் எது வந்தாலும் சரி, நடைமுறை இஸ்லாத்தை பற்றி எந்த ஒரு நடைமுறை பற்றி அவங்கள்ட்ட போய் கேள்வி கேட்கணுனாலும் சரி, அவங்கள்ட்ட போய் கேட்டாங்க. அவங்க ஒரு பெரிய ஸ்காலராக இருந்தாங்க. அவங்க படிச்சுட்டு வீட்டில் இருக்கலை, வீட்டுக்குள்ளே அவங்க குடும்பத்தோடு அவங்க குடும்பத்தை பார்த்துக்கிட்டு சொந்த பந்தங்களை பார்த்து அவங்களுக்கு மட்டும் அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிட்டு இருக்கலை. அந்த மதீனால இருந்த அத்தனை பேருக்கும் அவங்க வந்து ஒரு பெரிய ஸ்காலராக இருந்தாங்க. அவ்வளோ கல்வித்திறன் அவங்கள்ட்ட இருந்தது. அவங்க எல்லாத்துக்கும் எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லுவாங்க. அவங்க தெரிஞ்ச அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்லுவாங்க. மக்களுக்கு அது ஒரு புரோஜனமான ஒரு இதாக இருந்தது. அவங்க மட்டும்தான் அப்படி இருப்பாங்களா, இருந்தாங்களான்னா அப்படி இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த காலத்தில் அவங்க ஒரு குறிப்பிட்டது வந்து, இந்த மதீனத்தில் உள்ள பெண்கள் வந்து மற்ற நாட்டில் உள்ள பெண்களை விட ரொம்ப கல்வி அறிவில் சிறந்தவர்கள் என்று அவங்க கூறியிருக்காங்க. ஏன்னா அவங்க இருந்த காலத்தில் பெண் மக்களுக்கு எல்லா கல்வி அறிவுகளும் போய் சேரணுங்கிறதுல நிறைய எஃபர்ட் எடுக்கப்பட்டது, அது நிறைவேற்றப்பட்டது. அதனால் அங்கே இருந்த மக்கள் அனைவருமே நிறைய விவரங்கள் தெரிஞ்சவங்களாக இருந்தாங்க மற்ற நாட்டு மக்கள் பெண்களை விட. அவங்க வாழ்ந்த காலங்கள்லாம் நான் நினைக்கிறேன் 500 600 அந்த வருடங்கள் அவங்க வாழ்ந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த காலங்களில் அப்போ வாழ்ந்த நம்ம அவங்களுடைய முதல் மனைவியான கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் ஆர்டினரியான ஆள் இல்லை, அவங்க பெண் தான். ஆனால் she was an international trader. வியாபாரம் பண்ணுறதுல இன்டர்நேஷ்னல் லெவலில் அவங்க ட்ரேடிங் பண்ணாங்க. வீட்டில் படிச்சுட்டு இருக்கணும்னு அவங்க நினைக்கல, வீட்டு வேலைகளை பார்க்கணும்னு நினைக்கல. நம்ம தெருவுலையும் நம்ம ஊர்லேயும் ட்ரேடிங் பண்ணணுன்னாலே நிறைய அறிவு வேணும், நிறைய கல்வி ஞானம் வேணும். அவங்க அந்த நாட்டிலையும் பண்ணினாங்க, பல நாடுகள்லையும் ஆட்களை அனுப்பி வியாபாரம் பண்ணாங்க. அப்போ அவங்க நாட்டு சட்டத்திட்டங்களை தெரிஞ்சிருந்தாங்க, மற்ற நாட்டு சட்டத்திட்டங்களை தெரிஞ்சிருந்தாங்க. அவங்க ஒரு நாடு ரெண்டு நாடு இல்லை, பல நாடுகளில் அவங்க வந்து she was trading. அப்போ அவங்க எவ்வளோ பெரிய கல்வியஸ்தராக இருந்திருக்கணும், ப்ளஸ் அவங்க எவ்வளோ ஞானம் பெற்றவங்களாக இருக்கணும், எவ்வளோ கேபபிளான ஹேண்டாக இருக்கணும். ஸோ அவ்வளவு தொலைக்கு அவங்க வந்து ஞானம் பெற்று பல பேரை வேலைக்கு வச்சுருந்தாங்க. நம்ம வேலைக்கு போகிறதுக்கே நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம், வேலை செய்கிறதுக்கே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அவங்க வந்து அவ்வளோ பல பல ஆயிரக்கணக்கான ஆட்களை வச்சு வேலை வாங்கினாங்க. அக்கௌண்ட் எழுதுறதுக்கே ஒரு பெரிய குரூப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்களாம் அவங்களுடைய தொழிலை பற்றி அக்கௌண்ட் எழுதுறதுக்கு. ஸோ ஞானமும் பெற்றிருந்திருக்காங்க. ப்ளஸ் அவங்க வந்து வீட்டில் இருக்கணும்னு இல்லை, அவங்க நல்ல வியாபாரம் பண்ணினாங்க, ரொம்ப ரொம்ப ட்ரேடிங் பண்ணாங்க. இதெல்லாம் இஸ்லாம் அனுமதிக்கிறது. ஆனால் நம்ம சமூகத்தில் பெரிய குறை இப்போ என்ன அப்படின்னா, ஒரு காலத்தில் 10 வருஷத்துக்கு முன்னாடி படிக்க விடுறதில்லை. படிச்சுட்டு அவங்க 8ஆம் கிளாஸ் படிச்சுட்டாங்க, 9ஆம் கிளாஸ் படிச்சுட்டாங்க, வீட்டிலே இருந்துட்டாங்க. அந்த காலங்கள் அப்படி இருக்கக்கூடாது. அதை இஸ்லாம் என்கரேஜ் பண்ணுறது இல்லை. அவங்க இப்போ அந்த காலத்தை நீங்கள் இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் முஸ்லீம் யூனிவர்சிட்டி எங்கே வந்தது தெரியுமா? ஃபர்ஸ்ட் முஸ்லீம் யூனிவர்சிட்டி, முஸ்லீம்ஸுக்காக ஒரு யூனிவர்சிட்டி வந்து மார்க்க கல்வியை சொல்லிக் கொடுக்கறதுக்காக முதல் நாடாக வந்தது மொராக்கோ. அந்த யூனிவர்சிட்டி எப்போ கட்டப்பட்டது தெரியுமா? 860வது ஆண்டில் கட்டப்பட்டது. அந்த சமயத்தில் பெண்களுக்குன்னு கல்வியகமே கிடையாது, யூனிவர்சிட்டியே கிடையாது. அப்போ அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு பெண்மணி ஃபாத்திமா அல் ஜஹ்ரி, அவங்க 1850வது வருடம் 60வது வருடத்தில் மொதல் யூனிவர்சிட்டியை பெண்களுக்காக கட்டுறாங்க. இஸ்லாம் அனுபவிச்சிருக்கு. இஸ்லாம் அந்த காலத்திலே பெண்கள் வந்து அவ்வளோ ஷ்ரூடாக இருந்திருக்காங்க படிப்பில் வாங்குறதுல, ஒரு யூனிவர்சிட்டி கட்டுறதுல, அது நடத்துறதுல. அந்த யூனிவர்சிட்டி இன்னமும் இருக்குது. அதில் இஸ்லாத்தை பற்றியும் சொல்லி கொடுத்தாங்க. இஸ்லாம் அல்லாத நான் இஸ்லாமிக் ஸ்டடீஸும் நிறைய இருந்தது, அது இன்னமும் இருக்குது. நான் இது எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, பெண்களுக்கு கல்வி என்பது மிக மிக முக்கியம். உங்களுக்கு தெரியுமா இந்தியாவிலெல்லாம் எப்போ பெண்களுக்கான ஸ்கூல்ஸ் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்ட்டு? முதல்ல இந்தியாவில் பெண்களுக்கெல்லாம் ஸ்கூலே கிடையாது, ஸ்கூலுக்கே போகக்கூடாது, ஆண்கள் மட்டும்தான் போகணும், அப்படி இருந்த காலம்லாம் இருந்துச்சு. ஆனால் முதல்ல பூனேல தான் 1850வது வருடம் போக்கில் பெண்களுக்காக ஸ்கூல் அமைக்கப்பட்டது. பெண்களுக்காக யூனிவர்சிட்டி எப்போ அமைக்கப்பட்டது தெரியுமா? 1916வது ஆண்டில் ஃபர்ஸ்ட் யூனிவர்சிட்டி முஸ்லீம் ரெகுலர் எல்லா மக்களுக்காகவும் படிப்பதற்காக ஒரு யூனிவர்சிட்டி இந்தியாவில் வந்தது. எப்போ? 1916. முஸ்லீம்ஸ் எப்போ பெண்களுக்காக யூனிவர்சிட்டி ஆரம்பித்தாங்க? 850வது வருடத்தில். ஜஸ்ட் இமேஜின், நம்ம இஸ்லாம் வந்து எவ்வளோ தொலைக்கு என்கரேஜ் பண்ணியிருக்கு, எவ்வளோ தொலைக்கு மக்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க, பெரிய பெரிய யூனிவர்சிட்டி ஆரம்பித்து நல்ல முறையில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ நாம் நல்லா படிக்கணும், சரியா? நம்ம படிச்சுட்டு நம்ம வீட்டிலே இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. மார்க்க கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். மார்க்க கல்வியை யாரும் விட்டுறக்கூடாது. உங்கள் குழந்தைகள் 5 வயசு 6 வயசு ஆயிடுச்சா அவங்களுக்கு மார்க்க கல்வியை கொடுக்கணும். அது அவங்களுக்கும் அந்த குடும்பத்துக்கும் மற்ற மக்களுக்கும் பேருதவியாக இருக்கும். அவங்க கெட்டு போக மாட்டாங்க. 11th and 12th தைரியமாக நம்ம படிக்க அனுப்பலாம். அவங்கள ஒரு க்ளோஸ் வாட்சோடு நம்ம அனுப்பலாம். அவங்கள யாரும் ஏமாற்றிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு க்ளோஸ் வாட்சோடு நம்ம பள்ளிக்கு அனுப்பலாம். அவங்க பள்ளியில் முடிக்கலாம், காலேஜுக்கு அனுப்பலாம். காலேஜ்லேயும் நீங்கள் தைரியமாக இருங்க. இஸ்லாத்தை அவங்க மனசில் போட்டுட்டீங்க அப்படின்னா ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. தவறுதலாக பெரிய தவறுகள் இருக்காது. நான் உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நான் 2000 வருடத்தில் நான் மேலை நாட்டில் ஒரு நாட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். யூகேல இருந்தேன். அப்போ என் கூட நிறைய பெண்மணிகள் சகோதரிகள் வேலை செஞ்சாங்க.
அதில் முஸ்லீம் சகோதரிகளும் வேலை செஞ்சாங்க, நான் முஸ்லீம் சகோதரிகளும் வேலை செஞ்சாங்க, முஸ்லீம் டாக்டர்ஸும் நிறைய பேர் வேலை செஞ்சாங்க, நான் முஸ்லீம் டாக்டர்ஸும் நிறைய பேர் வேலை செஞ்சாங்க. இந்த ரெண்டு குரூப்பையும் எனக்கு பார்க்குறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இது அந்த காலத்தில் 2000ங்கிறது வந்து கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் படிக்கும்போது அப்பமே வந்து பெண்களுடைய உடைகள், நடைமுறைகள் எல்லாமே ஒரு மாற்றமான ஒரு உலகமாக தான் இருந்துச்சு. அப்போ அந்த சமயத்தில் நான் என்ன கண்டேன் அப்படின்னா, அங்கே என் கூட ஒர்க் பண்ண வந்தவங்க புதிதாக ஒரு வருஷமாகவோ 4 வருஷமாகவோ வெளிநாடுகள்லேருந்து வந்து ஒர்க் பண்ணக்கூடிய சகோதரிகள் இருந்தாங்க. அல்லது அங்கேயே பிறந்து வளர்ந்தவர்கள். பல பாகிஸ்தானிஸ்லாம் முன்னாடியே போய் செட்டில் ஆயிட்டாங்க யூகேல. அவங்களுடைய குழந்தைகள் பள்ளிக்கு போய் படித்து வாங்கி அவங்க குழந்தைகளும் மெடிக்கல் படிப்பு படிச்சுட்டு டாக்டராக வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்கே இருந்தது. நான் ரெண்டு குரூப்பையும் பார்த்தேன். அந்த இஸ்லாமிய பெண்கள் தங்களுடைய உடை, அவங்களுடைய நடைமுறைகள், அவங்களுடைய பாவனைகள் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மற்ற சகோதரிகளை விட. ஏன் அப்படி இருக்குது? அவங்களும் அந்த சொசைட்டியில் தான் வாழ்ந்தாங்க, அந்த சொசைட்டியில் தான் போய் படித்தாங்க. அவங்களுடைய உடையும் நடைமுறைகளும் அவங்களுடைய பாவனைகளும் எல்லாமே மெச்சுற மாதிரி இருக்கு. மற்ற சமுதாயத்தில் அதை நான் பார்க்கல. அப்படின்னா இதுலேருந்து என்ன தெரியுது? அவங்க இஸ்லாமியர்களாக வளர்க்கப்படுகிறார்கள், அவங்களுக்கு இஸ்லாமிய கல்விகள் ஊட்டப்படுகிறது, அவர்கள் கற்றுக்கிட்டாங்க, அவங்க பேரண்ட்ஸ் எப்படி நடந்தாங்களோ அதே மாதிரி அவங்க நடக்கிறாங்க, அவங்க குடும்பத்தில் எப்படி நடக்க வழக்க பழக்கங்களை சொல்லி கொடுத்துருக்காங்களோ, எப்படி இஸ்லாத்தை அவங்க மனசில் ஏற்றிருக்காங்களோ அதன்படி நடக்கிறாங்க அவங்க. ஸோ அதுக்காக நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்கக்கூடாது, எம்பிபிஎஸ் படிக்கக்கூடாது, இன்ஜினியரிங் படிக்க வைக்கக்கூடாது, போகக்கூடாது, வாங்கக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. உங்கள் பிள்ளைக்கு இஸ்லாத்தை கொடுத்துருங்க. அவங்க சின்ன குழந்தையா இருக்கும்போதே கொடுத்துருங்க, அவங்க மனசில் ஏற்றிருங்க. அவங்க ஈஸியாக கலண்டு போக மாட்டாங்க அதை விட்டு. சரியா? ஸோ கல்வி என்பது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம முன்னாடி வாழ்ந்த காலங்கள் விட நம்ம சமுதாயம் வந்து ரொம்ப ஏழ்மையான நிலைமையில இருக்குது. மற்றவங்கெல்லாம் எங்கேயோ வளர்ந்து வளர்ந்து எங்கே இல்லாமல் போய்கிட்டு இருக்காங்க, மல்டிபிள் கண்ட்ரீஸில் இருக்கிறாங்க, என்னென்ன சாதனைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு காலத்தில் 600 வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாமிய சமுதாயம் வந்து பெரிய பெரிய பிஸ்னஸை பண்ணிக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் இப்போ வந்து தங்களுடைய பிஸ்னஸை இழந்துட்டாங்க.
தங்களுடைய குழந்தைகள் பிள்ளைகள் வந்து பிஸ்னஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க. நிறைய கவர்மெண்ட்டில் அவங்கள காணோம். மேபி கவர்மெண்ட் சர்வீஸில் லெஸ் தென் 1% கூட இருக்க மாட்டாங்க இஸ்லாமியர்கள். மற்ற எல்லா இடத்துலையுமே அவங்கள காணோம். ஆனால் இப்போ வரக்கூடிய சமுதாயங்கள் அதெல்லாம் தூக்கி எறிகிறதுக்காக தயார் நிலையில் இருக்கிறார்கள். ஆண்கள்லாம், பெண்களும் வரணும், படிக்கணும். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கும் நம்ம படிச்சுட்டா நம்ம குடும்பத்தில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நிறைய நிறைய நடக்கும். ஸோ பெண்கள் படிக்கலாம், வீட்டிலிருந்து வேலை செய்யலாம், கணவனுக்கு உதவி செய்யலாம், பிள்ளைக்கு உதவி செய்யலாம், தெருவில் உள்ளவங்களுக்கு உள்ள உதவி செய்யலாம். சரியா? இல்லை அவங்களோட கணவனோட சேர்ந்து தொழில்கள் செய்யலாம். என்னெல்லாமோ இருக்குது வாழ்க்கையில். வீட்டிலிருந்து இப்போ வேலை செய்யக்கூடிய எவ்வளவோ வேலைகள் அனைத்தும் வீட்டுக்கே வந்துட்டு இதெல்லாம் தேடி பார்க்கலாம், கிடைக்கும், செய்யலாம். அதனால் படிச்சுட்டு வீட்டிலே இருக்கணும், வீட்டிலே இருக்கணுங்கிற நினப்பை விடுங்க, படிக்கணும். நம்மளுடைய இஸ்லாமிய கல்வியும் முக்கியம், உலக கல்வியும் முக்கியம், நம்ம நடப்பும் முக்கியம். இந்த 5 நிமிடம் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த மீரான் நூரி அவர்களுக்கும் இங்கு கூடியிருக்கும் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இதை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.